ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய டிஸ்டர்ப்ஸ் இருக்குது. அதனால் நான் எதுவுமே இப்போதைக்கு பேசலை. மீதியெல்லாம் நான் வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன். டைமை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. Hi friends, wait, tea, biscuit. Fast ஃபுட்டில் கொடுக்குற இந்த டொமேட்டோ சாட்ஸ், சில்லி சாட்ஸை மட்டும் நீங்களும் சாப்பிடாதீங்க, குழந்தைங்களுக்கும் கொடுக்காதீங்க. அதை மட்டும் தான் நான் உங்களுக்கு தனியாக சொல்லணும்னு நினச்சேன், அது சொல்கிறேன். ஓகேவா? யாரும் சாப்பிடாதீங்க. மறக்காமல் நான் சொன்னதை மட்டும் மறந்துடாதீங்க, யாரும் சாப்பிடாதீங்க. இதில் ரொம்ப கெட்டது இருக்குது. அதனால் நம்ம சாப்பிட மாட்டோம், நானும் சாப்பிட மாட்டேன், நீங்களும் சாப்பிடாதீங்க, புரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயமும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நல்லா பசி டைமில் நம்ம ஹோட்டலில் ஏதாவது வாங்கிட்டு அந்த பார்சலை பிரிக்கும் போது அது நம்மளுக்கு டிஸ்டர்ப்டாக இருந்து கஷ்டமாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும் பாருங்களேன். நான் இந்த பார்சலை பிரிக்கும் போதெல்லாம் அதை திறக்க முடியாமல் திருப்பி திருப்பி ஹோல்ட் ஆகினே இருந்தது பாருங்களேன். செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு எனக்கு. இதுமாரி யாருன்னா நீங்கள் அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிரெட் ஆம்லேட் இங்கே வந்து 50 ருபீஸ். சூப்பராக இருந்தது. நல்லா டைமிங்கில் ஐடியா வந்தது பிரெட் ஆம்லேட் வாங்கணும்னு. ஓகே, பிரெட் ஆம்லேட் சூப்பராக இருந்தது, சாப்பிட்டாச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து பட்டர் பிஸ்கெட். ஆக்சுவலி டீயும் பட்டர் பிஸ்கெட் தான் பிளான் பண்ணேன் நான். அப்புறம் தான் பிரெட் ஆம்லேட் ஐடியா வந்தது. ஓகேவா? நீங்களும் இதுமாரி ஏதாவது உண்ணாவிரதம் இருந்தீங்கன்னா மறக்காமல் இதேமாரி ஐட்டத்தை வாங்கி சாப்பிடுங்க. ஏன் நான் உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு வெற்றி அடையணும்னா நம்ம உண்ணாவிரதம் இருந்து தான் ஆகணும். அதுவும் காந்தி வழியில். ஓகேவா? எனக்கு காந்தினா ரொம்ப பிடிக்கும். அதுவும் காந்தி தாத்தானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அகிம்சவாதி. நான் எல்லா விஷயத்துக்குமே அதை வந்து எல்லாருக்குமே நான் சொல்லணும்னு நினைக்கிறது அதுதான், காந்தி தாத்தா பற்றி தான். கண்டிப்பாக உங்களுக்கு அதை பற்றி வர வர வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நம்ம ஏன் காந்தி தாத்தாவோட வழிமுறையை பயன்படுத்தணும்னு. டீயை குடித்து என்னோடய உண்ணாவிரதத்தை முடிக்கிறேன். இந்த ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதத்தை நான் இன்றி டீயும் பிஸ்கட்டையும் வச்சு முடிக்கிறேன். உங்கள் கூட இந்த உண்ணாவிரதத்தை ஷேர் பண்ணேன். ஓகேவா? இப்படி ஒரு ஷேரிங் உங்கள் கூட பண்ணுறதுக்கு எனக்கு நீங்கள் கிடைச்சதை நினச்சி நான் மிக்க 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 பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுறேன். ஓகேவா?
எப்பயுமே நம்மளோட கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் சொல்கிறதுக்கு ஆட்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழறோம், சந்தோஷப்படுறோன்றதுக்காக வாழ்ந்தோன்றதுக்கான அர்த்தம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எப்பயாவது என் மேலேயே கோவம் வந்ததுன்னா இப்படி தான் உண்ணாவிரதம் இருப்பேன். இந்த உண்ணாவிரதம் 2 நாள் 3 நாள் கூட நீடிக்கும். ஆனால் இன்றைக்கி இந்த உண்ணாவிரதம் ஒரே ஒரு நாள்லேயே முடிச்சிட்டேன். காரணம், வீடியோ எடுக்கணுமே சாப்பிட்றா போல், அதுக்காகவே இந்த உண்ணாவிரதத்தை சீக்கிரம் முடிச்சிட்டேன். ஓகேவா? நல்ல பசியில் ப்ரெட் ஆம்லெட்டும் டீயும் பிஸ்கட்டும் அருமையாக இருந்தது. நான் ப்ரெட் ஆம்லெட்டோட இந்த உண்ணாவிரதத்தை இனி தான் முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. பாய்.